ஆண்டவர் நம்முடைய கண்ணீரை பார்த்து மனது உருகுகிற ஒரு தேவன். அதனால் ஆண்டவர் என்ன செய்தி சொல்லுகிறார்? உன் கண்ணீரை நான் கண்டேன், என் மகனே, உன் கண்ணீரை நான் கண்டேன். கண்ணீரோடு நிற்கிறீங்கல்ல, ஏதோ ஒரு காரியத்தை குறித்த உள்ளத்தில் ஒரு வேதனை, அழுகை, வெளியே சொல்ல முடியல, சில பாரங்களை, வேதனை தாங்க முடியல, உன்னுடைய இருதயத்திலே கண்ணீர் அழுது கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை. ஒரு சமயம் ஒரு சகோதரி என்னை சந்திக்கும் போது சொன்னாங்க, ஐயா, அழுது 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 என் கண்ணில் கண்ணீர் எல்லாம் வற்றி போய்விட்டாரு, இதற்கு மேல் கண்ணீர் இல்லை, நான் அழுதா கூட கண்ணீர் வர மாட்டேங்குது, எல்லாம் வற்றி போய்விட்டாரு. அவ்வளவாய் கண்ணீர் வடிக்கிற மக்களும் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. நீங்க இன்றைக்கு ஏதோ ஒரு காரியத்துக்கு அழுது கொண்டிருக்கிறீங்க. ஒருவேளை வியாதி நிமித்தம், ஒரு கடன் பிரச்சனை நிமித்தம், உங்களுடைய கணவர் நிமித்தம், பிள்ளைகள் நிமித்தம், உங்களுக்கு வந்திருக்கிற ஒரு நெருக்கத்தின் நிமித்தம், ஒரு அவமானத்தின் நிமித்தம், இந்த காரியெல்லாம் தடைப்பட்டு தடைப்பட்டு போகுதே, இத்தனை சிறுமைக்கு நடுவில் இருக்கிறோமே என்கிறது நிமித்தம், ஏதோ ஒரு பாதிப்பு உங்களுடைய உள்ளத்தை பாதிக்கிறதுனால உங்களுடைய இருதயம் அழுது கொண்டிருக்கிறது. ஒருவேளை வெளியில எல்லாருக்கும் முன்னாலும் அழ முடியாதபடி இரவு படுக்கையை உங்களுடைய கண்ணீரினால் நனைத்து கொண்டிருக்கிறீர்கள். யாருக்கு தெரியாம அழுது கொண்டிருக்கிறீங்க. கண்ணீர். ஆண்டவர் சொல்கிறார், உன் கண்ணீரை நான் கண்டேன் மகனே, உன் கண்ணீரை நான் கண்டேன் மகளே என்று ஆண்டவர் சொல்கிறார். எப்போ அவர் நம்முடைய கண்ணீரை காண்கிறாரோ உடனே அவர் அற்புதம் செய்கிறார். மனிதர்கள் வடிக்கிற கண்ணீருக்கு அவர் மதிப்பு மரியாதை கொடுத்து கவனிக்கிற ஒரு தேவன். அந்த கண்ணீரை துடைக்க அற்புதம் செய்கிற ஒரு ஆண்டவர்.